அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் போடியில் நேற்று முன்தினம் பங்காருசாமி குளம் தெற்கு குளக்கரையில் இளம்பெண் ஒருவர் சடலமாக இருப்பதாக போடி தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இளம்பெண்ணின் சடலத்தை மீட்டு காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். இளம்பெண்ணின் அருகாமையில் தென்னை மர விஷ மாத்திரை இருந்த நிலையில் பெண் தற்கொலை செய்து கொண்டதாக பொதுமக்கள் நம்பிய நிலையில் காவல்துறையினர் பெண்ணின் கழுத்தில் உள்ள காயங்களைக் கண்டு சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். விசாரணையில்தான் அந்த பெண் சின்னமனூர் மார்க்கையன்கோட்டையை சேர்ந்த தங்கையாவின் மகளான பிரவீனா, வயது 29 என்பது போலீசாருக்கு தெரியவந்தது. திருமணம் முடிந்து ஒரு ஆண் குழந்தை இருந்த நிலையில் குழந்தையை தந்தையிடம் விட்டுவிட்டு போடி முத்தலையை சேர்ந்த மாசுக்காலை என்புடன் கடந்த 10 வருடங்களாக கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்ததும் தெரிய வந்தது. இவருக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ள நிலையில் அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் பிரவீனா திருப்பூரில் உள்ள ஒரு நபருடன் பழக்கம் ஏற்பட்டு அவரிடம் தொடர்ச்சியாக பழகி வந்துள்ளார். இதனை அறிந்த காதலான மாசுக்காலை உன்னை கொன்று விடுவேன் என சண்டையிட்டு வெளியூருக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் பிரவீனா தனது தந்தையான தங்கையாவிடம் தன்னை காதலான மாசுக்காலை அடித்து துன்புறுத்ததாகவும் தன்னை காப்பாற்ற வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் பிரவீனா திருப்பூரில் உள்ள ஒரு நபரை காதலிப்பதும் அவருக்கு தெரிய வந்துள்ளது. அதேபோல பிரவீனா வேறு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு இளைஞனுடனும் தகாத உறவு வைத்திருக்கிறார். இப்படி பல ஆண்களுடன் தகாத உறவு வைத்திருக்கிறார். இதனால் மிகுந்த கோபத்துக்கு ஆளான தந்தையான தங்கையா தனது மகளான பிரவீனாவை கொலை செய்ய திட்டம் தீட்டிருக்கிறார். தங்கையா தனது மகன் திருமணம் தடைப்பட்டதற்கு காரணம் தனது மகளான பிரவீனாவின் முறையற்ற இந்த உறவால் தான் என்று கோபத்தில் இருந்த நிலையில் மகளை கொன்றுவிட வேண்டும் என முடிவு செய்து தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் மார்க்கையன் கோட்டையிலிருந்து முத்தல் காலனிக்கு சென்று தனது மகளான பிரவீனாவை அழைத்து கொண்டு திருப்பூருக்கு தேனியிலிருந்து பேருந்து மூலமாக அனுப்பி வைப்பதாக கூறி 2 தினங்களுக்கு முன்பாக இரவு 11 மணி அளவில் தேனி நோக்கி அவரை அழைத்து சென்று இருக்கிறார். போடி சாலை காளியம்மன் கோயில் அருகே உள்ள பங்காருசாமி குளத்தின் கரையில் இருசக்கர வாகனத்தை மேலே ஏற்றிச் சென்ற தங்கையா தான் மறைத்து வைத்திருந்த தென்னை மர விஷ மாத்திரையை கரைத்து வலுக்கட்டாயமாக மகளான பிரவீனாவின் வாயிலும் ஊற்றியுள்ளார். பிரவீனா மருந்தை உட்கொள்ள மறுத்து தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் தங்கையா தனது மகளின் துப்பட்டாவை பிடுங்கி கழுத்தை சுற்றி நெரித்து கொடூரமாக கொலையும் செய்திருக்கிறார். தனது மகளை கொலை செய்த நிலையில் அவர் தற்கொலை செய்த மாதிரி மாத்திரைகளை ஆங்காங்கே வைத்துவிட்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்திலேயே தப்பிச் சென்றுள்ளார். மறுநாள் காலையில் காவல்துறையினர் பிரவீனாவின் பிரேதத்தை கைப்பற்றி சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையில் இறங்கினார்கள். காதலனான மாசுக்காலையை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் பிரவீனாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட ஒரு இளைஞரையும் கைது செய்து விசாரணை நடத்த முயன்றனர். அப்போது அந்த இளைஞரின் உறவினர்கள் பிரவீனாவின் தந்தைதான் இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றார் எனவும் எதற்கு திருமணம் நிச்சயம் செய்த இந்த இளைஞனை கைது செய்து செல்கிறீர்கள் என வாக்குவாதம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பிரவீனாவின் தந்தையான தங்கையாவின் மீது சந்தேகம் ஏற்பட்டு அவரை கைது செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் தன் மகளான பிரவீனாவை கொலை செய்ததை தங்கையா ஒப்புக்கொண்டுள்ளார். கொலை நடந்த 24 மணி நேரத்திலேயே பெண்ணை தந்தையே கொலை செய்திருப்பது உறுதி செய்த காவல்துறையினர் தங்கையாவையும் அதிரடியாக கைது செய்து வழக்கு பதிவு செய்து தற்போது அவரை சிறையிலும் அடைத்துள்ளனர்.